ஸூரா அல் முஸம்மில். பொருள்: போர்வை போர்த்தியவர். மக்காவில் அருளப்பட்டது. அத்தியாயம் 73, வசனங்கள் 20. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகிறேன். போர்வை போர்த்தி கொண்டிருப்பவரே, இரவில் தொழுவதற்காக எழுவீராக, சொற்ப நேரம் தவிர. அதில் பாதி நேரத்தில் தொழுவீராக, அல்லது அதிலிருந்து சொற்ப நேரத்தை குறைத்துக் கொள்வீராக, அல்லது அதைவிட சற்று நேரத்தை அதிகப்படுத்திக் கொள்வீராக. இரவு தொழுகையான அதில் குர்ஆனை நன்கு திருத்தமாக நிறுத்தி நிறுத்தியும் ஓதுவீராக. நிச்சயமாக நாம் அடுத்து பழுவான வாக்கை உம்மீது போடுவோம், வஹியின் மூலம் அறிவிப்போம். நிச்சயமாக இரவில் வணக்கத்தை நிறைவேற்ற எழுவதானது அதுவே மனமும் நாவும் ஒன்றிணைந்திருக்க மிக்க உறுதியானதும் மேலும் கூற்றால் மிக்க உறுதியானதுமாகும். நிச்சயமாக உமக்கு பகலில் நீண்ட வேலை இருக்கின்றது. மேலும் உமது இரட்சகனின் பெயரை நினைவு கூறுவீராக. அவனுக்கே வணக்கத்தையும் பிரார்த்தனையையும் ஆக்கி அவன் பால் முற்றிலும் ஆகிவிடுவீராக. அவனே கிழக்கிற்கும் மேற்கிற்கும் இரட்சகன். அவனைத் தவிர வணக்கத்திற்குரிய வேறு நாயன் இல்லை. ஆகவே அவனையே நீர் உமது பொறுப்பாளனாக எடுத்துக்கொள்வீராக. அன்றியும் நபியே, அவர்கள் உமக்கெதிராகச் சொல்வதின் மீது நீர் பொறுமையுடன் இருப்பீராக. இன்னும் அழகான வெறுப்பாக அவர்களை அல்லாஹுவுக்காக நீர் வெறுத்து விடுவீராக. என்னையும் சுகத்தை உடையவர்களான பொய்ப்பிக்க கூடியவர்களையும் நீர் விட்டு விடுவீராக. நான் ஏற்படுத்திய தவணையை அவர்கள் அடையும் வரை அவர்களுக்கு சிறிது அவகாசமும் கொடுப்பீராக. நிச்சயமாக நம்மிடத்தில் அவர்களுக்காக விலங்குகளும் நரகமும் இருக்கின்றன. இன்னும் அவர்களுக்கு தொண்டையில் விக்கிக் கொள்ளக்கூடிய உணவும் துன்புறுத்தும் வேதனையும் இருக்கின்றன. பூமியும் மலைகளும் ஆட்டம் கண்டு அதிலிருப்போரை உலுக்கி இன்னும் மலைகள் சிதறுண்ட மண் குவியல்களாகிவிடும் நாளில் அவர்களுக்கு நடந்தேறும் வேதனை உண்டு.
ஃபிர்அவ்னின் பால் நாம் ஒரு தூதரை அனுப்பி வைத்தது போன்று உங்கள் மீது சாட்சியாளராக ஒரு தூதரை உங்களிடம் நிச்சயமாக நாம் அனுப்பி வைத்தோம். பின்னர் ஃபிர்அவ்ன் அத்தூதருக்கு மாறு செய்தான். ஆகவே கடினமான பிடியாக அவனை நாம் பிடித்து கொண்டோம். நீங்கள் நிராகரித்து விட்டீர்களானால் குழந்தைகளை நரைத்த கிழவர்களாக ஆக்கிவிடும் நாளில் நம்முடைய பிடியிலிருந்து தப்பித்து உங்களை நீங்கள் எவ்வாறு காத்துக்கொள்வீர்கள்? அந்நாளில் நிகழும் பெரும் அமளியானதன் காரணமாக வானம் வெடித்து போய்விடும். அவனுடைய வாக்கு சந்தேகமின்றி செயல்படுத்தப்பட்டதாகிவிடும். நிச்சயமாக இது ஒரு உபதேசமாகும். ஆகவே எவர் நாடுகிறாரோ அவர் தன் இரட்சகனின் பால் செல்லக்கூடிய வழியை எடுத்துக்கொள்வார். நபியே, நிச்சயமாக நீரும் உம்மோடு இருப்போரில் ஒரு கூட்டத்தினரும் இரவில் மூன்றில் இரு பாகங்களை விட மிக குறைவாக, இன்னும் அதில் பாதியில், இன்னும் அதில் மூன்றில் ஒரு பாக நேரத்தில் இரவு தொழுகைக்காக நிற்கிறீர்கள் என்பதை நிச்சயமாக உமது இரட்சகன் அறிவான். இன்னும் இரவையும் பகலையும் அல்லாஹுதான் நிர்ணயம் செய்து அதன் நேரங்களை அளவாக அமைத்துள்ளான். நீங்கள் அதனை சரிவர கணக்கிடவே முடியாதென்பதை அவன் அறிந்துள்ளான். ஆகவே உங்களை அவன் மன்னித்து விட்டான். எனவே குர்ஆனிலிருந்து உங்களுக்கு இயன்றதை ஓதுங்கள். ஏனெனில் உங்களில் இரவு வணக்கத்தை விட்டும் அனுமதி பெறும் நோயாளிகளும் அல்லாஹுவின் பேரருளை தேடியவர்களாக பூமியில் பிரயாணம் செய்யும் வேறு சிலரும் அல்லாஹுவின் பாதையில் போர் செய்யும் வேறு சிலரும் இருப்பார்கள் என்பதை அவன் அறிந்துள்ளான். ஆகவே அதிலிருந்து இயன்றதை ஓதுங்கள். மேலும் தொழுகையை முறையாக நிறைவேற்றுங்கள். ஜகாத்தையும் கொடுங்கள். அல்லாஹுவிற்கு அழகான கடனாக கடனும் கொடுங்கள். மேலும் நன்மையிலிருந்து உங்களுக்காக எதை நீங்கள் முற்படுத்துகிறீர்களோ அது அல்லாஹுவிடத்தில் மிகச் சிறந்ததாகவும் நற்கூலியில் மிக மகத்தானதாகவும் அதனை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். அல்லாஹுவிடம் மன்னிப்பும் தேடுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் மிக்க மன்னிக்கிறவன், மிக கிருபையுடையவன்.